மீன் கடைக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தது. நண்டு, எறா, இது வந்து கிளிச்சை, இது வந்து வஞ்சிரம், இது வந்து வஞ்சிரம். இதை நான் வந்து கடைக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணோம். இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது இன்றைக்கி நண்டு, வஞ்சிரம். இது வந்து மீடியமான சைஸ் தான். அது வஞ்சிரம், அது ரொம்ப இது கிடையாது. இவ்வளோ இவ்வளோ சைஸில் தான் இருக்குது. இதை க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் எறா, எறா ஒரு 2 கிலோ இருக்கும் இது எறா. இது ஃபுல்லாகவே, இது முக்கால் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த பாத்திரத்து ஃபுல்லாகவே இருக்குது. இது ஒரு 2 கிலோ எறா. இது வந்து அரை கிலோ தான் கிழிச்சி இது வாங்கினது. இது நல்லா நல்லா புது மீன். இது எப்படின்னா, இது நம்ம வந்து செவுல பார்க்கணும். செவுல பார்த்தா தான் நம்மளுக்கு அந்த அதோட மீனோட இது தெரியும்வாங்க. இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கிறேங்க. அப்படியே செவுல் பாருங்க, நல்லா சோப்பாக நல்லா இருக்குது. அப்படியே இது கிழிச்ச. இது வந்து நண்டும் நல்ல புது நண்டு, நல்லா எப்படி ஃப்ரெஷ்ஷாக இது பார்த்து வாங்கினோன்னா இந்த மாதிரியான இதுவெல்லாம் பார்த்து வாங்கணும். இது வந்து அப்படியே நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் நம்ம பிடிச்சி இப்படி பார்த்து இந்த நண்டு வாங்கணும். பொல பொலன்னு இருந்ததுன்னா அது வந்து பழைய நண்டுன்னு அர்த்தம். இது நண்டு, இது நண்டு. இதுவும் பாருங்கள், நல்லா அப்படியே ரத்த இதுகளோடு இருக்குது. இதுவும் வந்து நல்லா சோப்பாக இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா புது மீன், புது மீன். இந்த ரத்தம்லாம் பாருங்கள், அப்படியே சோப்பாக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து அப்படியே புது மீன். இது இவ்வளோ தான் ஸ்லைஸு, கை வஞ்சிரம். இது இன்றைக்கி இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அதை நான் க்ளீன் பண்ணிவிட்டு அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது எறா உரிக்க போகிறேன்ப்பா. இப்போ நண்டு உரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து எறா எப்படின்னா, இது தலையை இப்படி புட்டு எடுத்துடணும். எடுத்துட்டு இது உள்ளே இருக்கிறத நம்ம இப்படி அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு கத்தி எடுத்து ஒரு கீரை கீறணும். இப்படி கீறினா தான் அது உள்ளே இருக்கிற அந்த குடல் மாதிரி கருப்பாக வரும். அது வந்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நர நரன்னு இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா க்ளீனாக ஆகிடும். இதை வந்துடுச்சு பாருங்க, அந்த நரம்பு மாதிரி அது வந்துடும். இப்போது க்ளீனாக இருக்கா? இங்கே பாருங்க, இப்போ க்ளீனாக இருக்குது. இந்த மாதிரி தான் எறாவை வந்து எல்லாமே உரிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மீனை, கிழிச்ச மீன், அதையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ஒன்றுமே இல்லை. இந்த பக்கத்துலேருந்து இதை எடுத்துட்டு, இந்த பக்கத்துலேருந்து இந்த தலையை எப்படி எடுத்து இப்படி பிச்சு எடுத்துட்டு, நீங்கள் தலையை நீங்கள் கட் பண்ணி போட வேண்டியது கிடையாது. நீங்கள் வந்து இப்படி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற இது கட் பண்ணிடணும், இதை கட் பண்ணிடணும். வாழை இப்போ கட் பண்ணிடணும். வாழை இப்படி கட் பண்ணிடணும். இங்கே இருக்கு பாருங்க, இந்த ஒரு முள் இருக்கும், இதையும் இப்படி கட் பண்ணிடணும்.
அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி இப்போ எடுத்துட்டேன்னா இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது உள்ளே விட்டு நம்ம நல்லா கழுவி வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நான் எறாவை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ நீங்கள் எறாவை இதே மாதிரி தான் தலையை இப்படி எடுத்துட்டு இந்த பக்கத்தில் இருந்து இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி இது குடல் எடுத்துடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் செய்யணும் வீட்டில். நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான். எடுத்துகிட்டு அது க்ளீன் ஆகிடுச்சு. நண்டு காமிச்சிட்டேன். இப்போ வந்து எறா காமிச்சிட்டேன், மீன் காமிச்சிட்டேன். ஓகேவா? இப்போது நண்டை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு பக்கம் இது நம்ம புட்டுடணும். இப்படி புட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இது இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்தோம்னா இது வந்துடும். இது வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த இது மாதிரி இருக்கும், அதை எடுத்துடணும். இந்த பக்கத்தில் இருக்கிறத எடுத்துடணும். எடுத்துட்டு இங்கே ஒன்று இருக்கும், இந்த ஒரு இது மாதிரி அழுக்கு மாதிரி இருக்கும், அதை எடுத்துடணும். அவ்வளோதான். இப்போது திரும்ப சொல்கிறேன். இந்த ரெண்டு பக்கம் இந்த இதுவை எடுத்துட்டு இந்த சின்னதெல்லாம் நம்ம அப்படியே கட் பண்ணிடணும். எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணி இந்த இதுவெல்லாம் எடுத்துடணும். எடுத்து பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் இருந்து இதை எடுத்துடலாம். இந்த பக்கம் ஒரு அழுக்கு, இந்த ஒரு மாதிரி அழுக்கு இருக்கும், இதுவும் எடுத்துகிட்டு இங்கே ஒன்று இருக்கும், இதையும் எடுத்துடணும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே சட்டுன்னு டக்குன்னு எடுத்துடலாம். நண்டு தெரியாதவங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நண்டை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி இப்படி எடுத்துடணும் நண்டை. இந்த காலெல்லாம், இந்த சின்ன சின்ன காலெல்லாம் அப்படியே உடச்சி எடுத்துட்டோம்னா ஒரே முதல்ல வந்து வாஷ் பண்ணிடணும். நண்டை முதல்ல வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடணும். இதெல்லாம் எடுக்கிறேன் பாருங்க. இருக்குல்ல நல்லா அழுக்கெல்லாம் எடுத்துட்டு அப்படியே டக்குன்னு நம்ம என்ன பண்ணிடலாம், இது இன்னொரு வாஷ். நான் ஏற்கனவே 2 தடவை வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது க்ளீன் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை நம்ம கழுவி எடுத்துக்கணும். அப்போ வந்து க்ளீனாக ஆகிடும். அவ்வளோதான் நண்டு. அவ்வளோதான். சட்டு சட்டு சட்டுன்னு இருந்து எடுத்துடலாம். ஒன்றும் ஒன்று இது நண்டு உரிச்சி அது அழுக்கு எடுத்து அதை க்ளீன் பண்ணணும், ரொம்ப கஷ்டம். அது வந்து க்ளீன் பண்ண தெரியாது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இவ்வளோதான். இந்த பக்கத்தில் இருக்கிறதுல இதையும் நம்ம எடுத்து இப்படி போட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு வாஷ், அவ்வளோதான். இதில் இருக்கிறதெல்லாம் எல்லாமே பிச்சு இந்த மாதிரி என்ன இதுவெல்லாம் சின்ன சின்ன இதுவெல்லாம் புழுவெல்லாம் எடுத்துடணும். இதை பெருசாக இப்படி போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம இதெல்லாம் அப்படி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை இப்படி குச்சி இப்படி எடுத்துட்டோம்னா வந்துடும், ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற அழுக்கு திரும்பவும் இதே மாதிரி. அவ்வளோதான், எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி இப்போ எடுத்தாச்சு. இப்போ எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு, கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரே ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்டு க்ளீனிங்கு. அவ்வளோதான் நண்டு க்ளீனிங். இது ஒரு தடவை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் கழுவி எடுத்து காமிக்கிறேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ரொம்பவே வாஷ் பண்ணுவோன்னா ஒரே ஒரு வாஷ் தான். எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சமைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் நண்டு க்ளீனிங்கு, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இது ஈஸியான மெத்தட். இது நீங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி என்ன வாங்கினீங்கன்னா அதை செஞ்சு பாருங்கள்.